கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த வசனம் சங்கீதங்கள் புஸ்தகம் எழுபத்தி ஒன்பதாம் சங்கீதம் பதினோராம் வசனம். எழுபத்தி ஒன்பதாம் சங்கீதம் பதினோராம் வசனம். கட்டுண்டவனுடைய பெருமூச்சு உமக்கு முன்பாக வரட்டும், கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்களை உமது புயபலத்தினால் உயிரோடு காத்தருளும். கட்டுண்டவனுடைய பெருமூச்சு உமக்கு முன்பாக வரட்டும், கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்களை உமது புயபலத்தினால் உயிரோடு காத்தருளும். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த அந்த நல்ல வசனத்துக்காக ஆண்டவரை துதிக்கிறேன், சோதரிக்கிறேன். இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கட்டுண்டவனுடைய பெருமூச்சு உமக்கு முன்பாக வரட்டும், கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்களை உமது புயபலத்தினால் உயிரோடு காத்தருளும் என்று சொல்லி இந்த சங்கீதக்காரனுடைய ஜெபம் காணப்படுகிறது. அந்த நாட்கள் கூட இந்த வசனத்தின் பிரகாரம் அநேகர் கட்டப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள், பெருமூச்சோடு காணப்படுகிறார்கள். கட்டப்பட்டவர்களாக ஒரு பெருமூச்சோடு, ஒரு அங்கலாய்ப்போடு, ஒரு பாரத்தோடு காணப்படுகிறார்கள். அப்போ இந்த நாட்கள் கட்டப்பட்டு காணப்படுகிற ஜனங்களுடைய பெருமூச்சு என்று சொல்லும்போது அது எதை காண்பிக்கிறது? கட்டப்பட்ட ஜனங்களுடைய பெருமூச்சு என்று சொல்லும்போது அது கிறிஸ்துக்குள் ஒரு ஜெப வாழ்க்கையை காண்பிக்கிறது. ம் ஜெப வாழ்க்கை, ஒரு பாரத்தோடு ஜெபிக்கிற அனுபவம். அப்போ பெருமூச்சு என்று சொல்லும்போது பாரத்தோடு நாம் ஆண்டவரை நோக்கி பார்த்து ஜெபிக்கிற அனுபவம். அப்போ இந்த நாட்களில் கூட நம்ம ஒவ்வொருவருக்கும் இந்த அனுபவம் காண ஜெப ஜீவியம், பாரத்தோடு ஜெபிக்கிற ஒரு ஜெப ஜீவியம் மிகவும் அவசியமானதாக இருக்கிறது. பிரச்சனைகள், போராட்டங்கள், கஷ்டங்கள், பலவிதமான நெருக்கங்கள் வரும்போது அநேகருக்குள்ள ஒரு பெருமூச்சு காணப்படும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ இந்த நாட்கள் கூட நாம் கூட இப்படியாக பெருமூச்சோடு காணப்படுகிறோமா? எப்படி காணப்படுகிறோம்? கட்டப்பட்டவருடைய பெருமூச்சு உமக்கு முன்பாக வரட்டும், கட்டுண்டவனுடைய பெருமூச்சு. அப்போ ஏதோ தெய்வ ஜனங்களாக இருந்தால் கூட ஏதாவது ஒரு விதத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு பாரத்தோடு, ஒரு கட்டுகளோடு, தம்மை பற்றி நான் தம்முடைய ஜீவியத்தில் நல்லா ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் தன்னோடு கூட இருக்கிற மற்ற ஜனங்களுடைய ஆசீர்வாதங்களுக்காக, அவருடைய விடுதலைக்காக பாரப்படும் போது, அவங்களுடைய நிலவரங்களுக்காக பாடுபடும் போது அவங்களுக்குள்ள என்ன காணப்படுகிறது? ஒரு பெருமூச்சு காணப்படுகிறது. மற்றவர்கள் கட்டுகளுக்காக, உபத்திரங்களுக்காக பாரப்படும் போது, ஜனங்களுடைய ரட்சிப்புக்காக பாரப்படும் போது, கட்டப்பட்ட ஜனங்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி பாரப்படும் போது அவங்களுக்குள்ள என்ன காணப்படுகிறது? ஒரு பெருமூச்சு, ஒரு ஜெப ஜீவியம், பாரத்தோடு கூடிய ஒரு ஜெப ஜீவியம் காணப்படுகிறது. அதுதான் இங்கே நாம் வாசிக்கிறோம். கட்டுண்டோட பெருமூச்சு உமக்கு முன்பாக வரப்பட்டும், உமக்கு முன்பாக வரட்டும். அப்போ கட்டப்பட்ட ஜனங்களுக்காக பாரப்படும் போது அவங்கெல்லாம் எப்படி காணப்பட்டாங்க? ஒரு பெருமூச்சோடு காணப்படுகிறாங்க. இந்த ஜனங்கள் சத்து சந்திக்கப்பட்டால் நன்றாக இருக்குமே, இந்த குடும்பம் விடுவிக்கப்பட்டால் நன்றாக இருக்குமே, இந்த உறவினர்கள் மத்தியில் ஒரு ஆண்டவருடைய கரம் நீட்டப்பட்டால் நன்றாக இருக்குமே, தேசம் உள்ள ஜனங்களெல்லாம் ரட்சிக்கப்பட்டால் நன்றாக இருக்குமே என்று சொல்லி அநேகர் கட்டப்பட்டவர்களுக்காக ஒரு பெருமூச்சோடு, ஒரு பாரத்தோடு ஜெபிக்கக்கூடிய ஒரு பாரத்தோடு ஜெபிக்கக்கூடிய ஒரு அனுபவத்திலே காணப்படுகிறார்கள். அதான் இந்த சங்கீதக்காரன் இப்படியாக ஜெபிக்கிறார், கட்டுண்டவனுடைய பெருமூச்சு. அப்போ கட்டுண்டவனுடைய பெருமூச்சு என்று சொல்லி கட்டப்பட்ட ஜனங்களுக்காக யார் யாரெல்லாம் பெருமூச்சோடு பாரத்தோடு ஜெப ஜீவித்தோடு நிற்கிறாங்க, அந்த ஜெபங்கள் எல்லாம் ஆண்டவர் கேட்க வேண்டும் என்று சொல்லி இந்த சங்கீதக்காரன் ஜெபிக்கிறார். அநேகருக்கு இந்த நாட்களில் கூட இப்படியாக பாரப்படுகிற ஒரு அனுபவம் உண்டாயிருக்க வேண்டும். இப்படியாக ஒரு பெருமூச்சோடு ஜனங்களுக்காக தத்தளிக்கிற, அங்கலாய்க்கிற, ஜெபிக்கிற ஒரு ஜெப பாரம் காணப்பட வேண்டும். ஒரு சிலருடைய வாழ்க்கையெல்லாம் பாருங்க, தங்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால், ஒரு சோதனை என்றால், ஒரு கஷ்டம் என்றால் பாரப்படுவார்கள். அவர்களுக்குள் ஒரு பெருமூச்சு காணப்படும், ஒரு ஜெப ஆவி காணப்படும். அந்த பிரச்சனையெல்லாம் மாறி போன பின்பு அந்த ஜெப ஆவி குறைந்து போய்விடும். இப்படியாக காணப்படுவது அவர்களுக்குள் ஒரு பெரிதான ஒரு உண்மையான ஒரு ஜெப ஆவியோ ஒரு பாரமோ கிடையாது. எல்லா சூழ்நிலையிலும் நாம் நமக்கு போல மற்றவர்களை நேசித்து நாம் எப்படி காணப்பட வேண்டும்? பாரத்தோடு ஜெபிக்கக்கூடியவர்களாக காணப்பட வேண்டும். இயேசு கிறிஸ்து கூட இந்த பூமியில் இருந்த நாட்கள் அவர் எப்படி காணப்பட்டார்? அப்படியாக பாரத்தோடு காணப்பட்டார், ஜெபிக்கக்கூடியவராக காணப்பட்டார், ஜனங்களுக்காக மனதுருகக்கூடியவராக காணப்பட்டார். ஒரு சமயத்தில் கூட ஒரு ஊமையும் செவிடுமான ஆவியை ஒரு மனிதனை பிடித்து கொண்டது. ஒரு கொன்னை வாயனுடைய ஒரு செவிடனை, கொன்னை வாயுடைய ஒரு செவிடன் ஒரு மனிதனை பிடித்து கொண்டது. அவன் கொன்னை வாயுடனா செவிடனாக காணப்பட்டான். அப்போ அவன் என்ன பண்ணாங்க? ஆண்டவர்கிட்ட கொண்டு வந்தபோது ஆண்டவன் என்ன பண்ணார்? தனியே அழைத்து கொண்டு போய் தம்முடைய விரல்களை என்ன பண்ணார்? அவன் காதுகள் வைத்து உமிழ்ந்து அவனுடைய நாவை தொட்டு வானத்தை அண்ணாந்து பார்த்து என்ன சொன்னார்? கர்த்தருக்கு சோத்திரம், கர்த்தருக்கு சோத்திரம். வானத்தை அண்ணத்தை பார்த்து அண்ணாந்து பார்த்து என்ன சொன்னார்? பெருமூச்சு விட்டு. அவர் இங்கே என்ன பண்ணார்? பெருமூச்சு விட்டார். எப்பாத்தா என்றார். பெருமூச்சு விட்டு எப்பாத்தா என்றார். அப்போ எப்பாத்தானா அந்த அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? திறக்கப்படுவாயாக. அதுதான் மற்ற மார்க்கு ஏழு முப்பத்தி நாலு வாசிக்கிறோம். வானத்தை அண்ணாந்து பார்த்து பெருமூச்சு விட்டு எப்பா எப்பத்தா என்றார். அதற்கு திறக்கப்படுவாயாக என்று அர்த்தமாம். அப்போ அந்த நாட்கள் கூட பாருங்க, ஆண்டவர் பாருங்க, அந்த கொன்னை வாயனுடையவனுக்காக, அந்த செவிடனுக்காக அவர் அந்த அளவுக்கு பெருமூச்சு விட்டு அப்படியாக ஜெபித்தார். அப்படியாக அவர் ஜெபித்த போது என்ன, எப்பத்தா என்று சொல்லி ஜெபித்த போது அவனுடைய என்ன ஆச்சு? அவன் அது திறக்கப்பட்டது. அவனுடைய கொன்னை வாயே திறக்கப்பட்டது, அவனுடைய காது திறக்கப்பட்டது. அப்போ இந்த நாட்கள் கூட நாம் ஜெபிக்கிற ஜெபங்களுக்கெல்லாம் ஒன்று என்ன வேண்டும் வேண்டும்? ஒரு ஜெபிக்கிற ஜெபங்களுக்கெல்லாம் ஆண்டவர் பதில் தந்து ஒரு திறந்த வாசலை ஏற்படுத்த வேண்டும்.
அதில் என்ன காணப்படக்கூடாது? எல்லா கட்டுகளும் நீங்கி போக வேண்டும், எல்லா பிரச்சனைகளும் மாறி போக வேண்டும். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வாழ்ந்தபோது அவர் மனுக்குலத்திற்காக, அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக, உலகத்தின் பின்னே போகிற ஜனங்களுக்காக அவர் மனதுருகினார், பாரத்தோடு காணப்பட்டார், பெருமூச்சோடு காணப்பட்டார், ஜெபிக்கக்கூடியவராக காணப்பட்டார். இந்த நாட்கள் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாம் எப்படி காணப்படுகிறோம், நாம் எப்படி ஜீவிக்கிறோம், எப்படி தெய்வ சமூகத்தில் காணப்படுகிறோம் என்பதையெல்லாம் அந்த நாளில் நாம் நன்றாக நம்ம ஆராய்ந்து பார்ப்போம். அவர் அப்படியா பெருமூச்சு விட்டு ஜெபித்து ஒரு விடுதலையை வாங்கி தந்தார். அந்த கொன்னாய் வாயன் பேசினான், அவனுடைய காதுகள் எல்லாம் கேட்டது. கர்த்தருக்கு சோத்திரம். அவனுடைய கொன்னாய் வாய் திறக்கப்பட்டது, காதுகள் திறக்கப்பட்டது. அப்போ அந்த நாட்கள் கூட நான் பெருமூச்சோடு காணப்படும் போது கட்டப்பட்ட ஜனங்களுடைய கட்டுகளிலிருந்து அவர்களுக்கெல்லாம் விடுதலை உண்டாகும். ஆண்டவர் அவர்களுக்கெல்லாம் அற்புதத்தை செய்வார். அப்போ இந்த நாட்கள் நாம் கூட அப்படியாக ஒரு பெருமூச்சோடு ஜெபிக்கிற ஜெப ஆவியை தேவனிடத்தில் நாம் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படியாக நாம் கூட பாரத்தோடு பெருமூச்சோடு ஜெபிக்கும் போது கட்டப்பட்ட ஜனங்களுக்கு நிச்சயமாக ஆண்டவர் மெய்யான விடுதலை தருவார். குமாரன் மெய்யான ஒரு விடுதலை கட்டளையிடுவார். நமக்குள் ஒரு பாரம் காணப்படும் போது, ஒரு பாரத்தோடு ஜெபிக்கக்கூடிய ஒரு ஜெப ஆவி காணப்படும் போது, ஒரு பெருமூச்சோடு ஒரு அங்கலாய்ப்போடு ஜெபிக்கிற ஒரு ஜெப ஜீவி நமக்குள் உண்டாயிருக்கும் போது, அது உண்மையானதாக இருக்கும்போது நிச்சயமாகவே நம்மை கொண்டு கட்டப்பட்ட ஜனங்களை தேவன் விடுவித்து பெரிதான நன்மையும் ஆசீர்வாதத்தையும் கொண்டு வருவார். இஸ்ரவேல் ஜனங்களுக்காக அந்த மோசே மிகுந்த பாரத்தோடு காணப்பட்டார். அவர்களை எகிப்து தேசம் வெளியே கொண்டு வரும்படியாக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படியா அவர் காணப்பட்டது நிமித்தம் ஆண்டவர் அவருடைய அவரை கொண்டு என்ன பண்ணார்? இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து தேசத்திலிருந்து வெளியே கொண்டு வந்தார். அதுபோல் இந்த கடைசி நாட்கள் கூட நம்மை கொண்டு கூட ஆண்டவர் பலத்த கிரியைகளை செய்ய விரும்புகிறார். பலரையும் ஆண்டவர் என்ன பண்றார்? தம்முடைய பிள்ளையாக மாற்ற விரும்புகிறார். அதற்கு அந்த நாட்கள் கூட நமக்குள் கூட ஒரு பாரத்தோடு ஜெபிக்கிற ஒரு ஜெப ஆவி, பெருமூச்சோடு நம் தெய்வனோ தேவனோடு ஒரு மனமாக இருந்து ஜெபிக்கக்கூடிய ஒரு ஜெப ஆவி நமக்கு உண்டாயிருக்கும் போது நிச்சயமாக தேசத்தில் கட்டப்பட்ட ஜனங்கள், சத்ருவினால் கட்டப்பட்ட ஜனங்கள், அந்தகாரத்தினால் கட்டப்பட்ட ஜனங்கள், மாந்திரிகத்தினால் கட்டப்பட்ட ஜனங்கள், பில்லி சூனியத்தினால் கட்டப்பட்ட ஜனங்கள், உலகத்தின் வல்லமையினால் கட்டப்பட்ட ஜனங்கள், பாவத்தினால் கட்டப்பட்ட ஜனங்கள், உலக மனுஷ வல்லமையினால் கட்டப்பட்ட ஜனங்களை ஆண்டவர் நம்மை கொண்டு நிச்சயமாக விடுவித்து அவர்களுக்குள் தேவன் தம்முடைய கல்வாரி அன்பை அனுப்பி அவர்களை எல்லாம் மீட்டுக்கொள்வார், அவர்களை எல்லாம் ரட்சிப்பார், அவர்களை எல்லாம் விடுவிப்பார், அவர்களை எல்லாம் கொண்டு தேசத்துக்கு மிகுந்த ஒரு ஆசீர்வாதமான பாத்திரமாக மாற்றுவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படியா நான் பெருமூச்சோடு காணப்படும் போது, பாரத்தோடு ஜெபிக்கும் போது, நாம் அழிந்து போகிற ஜனங்களுக்காக நம்ம எப்படி காணப்படும்? ஒரு ஆசீர்வாதமான பாத்திரமாக, தேவனுடைய கரத்தில் உள்ள ஒரு பாத்திரமாக காணப்படும். அப்போ அந்த நாட்கள் கூட அந்த அனுபவத்தை நாம் கூட கேட்டு தேவனிடத்தில் பெற்றுக்கொள்ள வேண்டும். கட்டப்பட்ட ஜனங்களுக்காக பெருமூச்சோடு ஆண்டவரே பாரத்தோடு ஜெபிக்கிற மனிதனாக என்னை மாற்றுங்க என்று சொல்லி நாம் கூட ஜெபிக்க வேண்டும், காணப்பட வேண்டும், ஜெபிக்க வேண்டும், ஆண்டவரிடத்தில் கேட்க வேண்டும்.
ம் அப்படியா கட்டுண்டலுக்காக பெருமூச்சாக்காக நாம் ஜெபிக்கும் போது, பாரத்தோடு ஜெபிக்கும் போது அந்த ஜெபத்தை எல்லாம் ஆண்டவர் நிச்சயமாகவே கேட்பார், நிச்சயமாகவே பதில் தருவார். அப்படியா கேட்டு கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்கள் ஆண்டவர் என்ன பண்ணுவார்? தம்முடைய புயபலத்தால் உயிரோடு காத்து கொள்வார். அவங்களுக்குள்ள என்ன உண்டாகும்? ஜீவன் உண்டாகும். கொலைக்கு நியமிக்கப்பட்டவர் என்று சொல்லும்போது யாரை காண்பிக்கிறது? அநேக ஜனங்கள் என்ன பண்ணுறாங்க அன்னைக்கு? அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளாத வண்ணம், தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்காத வண்ணம் உலகத்தின் வல்லமைகள் அவர்களை அமிழ்த்தி போடுகிறது. அவர்களை என்ன பண்ணுது? அவர்களை தேவனை அறியாத வண்ணம் உலகத்திற்கு பின்னே கொண்டு போகும்படியாக, வஞ்சிக்கும்படியாக அவர்களை கட்டி பாதாளத்துக்கு கொண்டு போகிறது. அதான் கொலை. கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்கள் அவங்களாம் அக்கினிக்கு நியமிக்கப்பட்டவர்கள், மரணத்துக்கு நியமிக்கப்பட்டவர்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ இந்த நாட்களுக்கு கூட அது போன்ற வல்லமைகள் எல்லாம் ஆண்டவர் என்ன பண்ண விரும்புகிறார்? அந்த அது போன்ற வல்லமை இருந்து தேவன் தம்முடைய ஜனங்களை விடுவிக்க விரும்புகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படிப்பட்ட ஜனங்களை எல்லாம் தேவன் விடுவிக்க வேண்டுமானால் அப்போ நாம் எப்படி காணப்பட வேண்டும்? அது பாரத்தோடு காணப்பட வேண்டும். கட்டப்பட்ட ஜனங்களுக்காக ஒரு பாரத்தோடு ஜெபிக்கிற அனுபவம் நமக்குள் காணப்படும் போது நிச்சயமாகவே ஆண்டவர் என்ன பண்ணுவார்? நம்மை கொண்டு கிரியை செய்து மரணாக்கினைக்கு நியமிக்கப்பட்டவர்கள், கொலைக்காக நியமிக்கப்பட்டவர்கள் ஆண்டவர் என்ன பண்ணுவார்? நம்மை கொண்டு விடுவிப்பார். எனக்கு பிரியமான சகோதரனே, சகோதரியே, இந்த நாளில் கூட கிறிஸ்துக்குள் நம்முடைய ஜீவியம் ஒரு பாரத்தோடு ஜெபிக்கிற ஜெப ஜீவியத்தோடு காணப்பட வேண்டும். அழிந்து போகிற ஜனங்களுக்காக, சத்துருவினால் கட்டப்பட்ட ஜனங்களுக்காக நாம் கூட கட்டப்பட்ட ஜன பெருமூச்சோடு காணப்படும் போது, பாரத்தோடு ஜெபிக்கும் போது அதையெல்லாம் தேவனுக்கு முன்பாக கொண்டு வரப்படும். அப்படியாக அது தேவனுக்கு முன்பாக வந்து கொலைக்கு நியமிக்கப்பட்ட அக்கினிக்கு, நீ நித்திய ஆக்கினைக்கு நியமிக்கப்பட்டவர்கள், அதான் கொலை, மரணம். அவர்கள் ஆண்டவர் என்ன பண்ணுவார்? நிச்சயமாகவே தம்முடைய புயபலத்தினால் உயிரோடு காத்துக்கொள்வார், ஜீவனோடு காத்துக்கொள்வார். அவர்களை நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்கும்படியாக கிருபை செய்வார். இந்த நாள்கள் கூட நாம் எப்படி காணப்படுகிறோம்? நம்மை கூட இந்த வேலை கூட முழுவதுமாக தாழ்த்துவோமாக, நம்மை ஆண்டவர் கரத்தில் ஒப்படைப்போமாக. ஆண்டவரே, என்னை கூட ஆண்டவரே கட்டப்பட்ட ஜனங்களுக்காக, ஆண்டவரே கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்களுக்காக பாரத்தோடு ஜெபிக்கக்கூடியவர்களாக ஆண்டவரே என்னை கூட மாற்றுங்க ஆண்டவரே என்று சொல்வோமாக. ஆண்டவர் கரத்தில் நம்மை ஒப்படைப்போமாக. ஆண்டவர் பாரத்தோடு ஜெபித்த போது அந்த கொன்னை வாயன், அந்த செவிடன் பேச வாய் திறக்கப்பட்டது, அவனுடைய காதுகள் கேட்டது. பெருமூச்சோடு ஆண்டவர் எப்பத்தா என்று சொன்னபோது அவனுடைய கட்டுகள் எல்லாம் நீங்கி போனது.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த கடைசி நாட்கள் கூட நான் ஆண்டவர் நம்மையும் கொண்டு கூட அப்படிப்பட்ட பெரிதான கிரியைகளை செய்ய விரும்புகிறார். அதனால் அந்த நாளில் கூட நாம் கட்டப்பட்ட ஜனங்களுக்கு பாரத்தோடு ஜெபிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே இந்த வசனங்களால் நம்ம ஒவ்வொரு ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம். கிருபையும் சிநேகமும் நிறைந்த நல்ல தெய்வமே ஜெபிக்கிறோம். கட்டுண்டவர்களுக்காக பெருமூச்சோடு ஜெபிக்கிற ஒரு ஜெப ஆவியை எங்கள் ஒவ்வொருக்கும் கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம். அப்படியா ஜெபிக்கும் போது கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்கள் எல்லாம் நீர் விடுவிக்கிறீர். இந்த வசனத்தை கேட்குற ஒவ்வொரு முறை பிள்ளைகளும் ஆசீர்வதிங்க. உங்கள் நன்மையெல்லாம் நிரப்புங்க. கனமகிமை செலுத்துகிறோம். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமீன். அல்லேலூயா.